ஸ்ரீ குபேர கணபதி அல்லாசிரன் நீலமேக சுவாமிநாதன். நாளைய பஞ்சாங்கத்தை இன்றே தோத்தோர் உங்கள் திருநாவுக்கரசர் என்று வாய்ப்பை வழங்கிய எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு, இதை காண்கின்ற உங்களுக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, மீன ராசிக்கு ராகு கேது பலன்கள் பார்க்க போகிறோம். மீன ராசிக்கு இன்று ராகு கேது பெயர்ச்சி நடந்திருக்கு. மீன ராசியிலேருந்து கும்பராசிக்கு ராகு பகவானும், கன்னி ராசியிலேருந்து சிம்ம ராசிக்கு 4:28க்கு நீங்கள் மாறியிருக்காரு. பல பேர் எல்லாருமே வந்து மேச ராசியிலேருந்து ஆரம்பிப்பாங்க. நான் மட்டும்தான் இன்றைக்கி மீன ராசியிலேருந்து ஆரம்பிக்கலான்னு ப்ரோக்ராம் பண்ணி இன்றைக்கி காணொலியை வந்து மீன ராசியை வெளியிட போகிறேன். இதோ கூடிய ஒரு சீக்கிரத்தில் இப்போ இதோ ஒரு 10 நிமிஷத்தில் வெளியாகிடும். ஒரு 9:40 இரவு. நாளைக்கும் அது வந்து ஒளிபரப்படும். நான் மறுபடியும் பண்ணல, நாளைக்கு மறுபடியும் நீங்கள் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வீடியோவில் தான் வெளியாகும். ராகு பகவான் யார், கேது பகவான் யார், ராகு கேதுக்கு என்னென்ன பதவிகள் இருக்குது, அவங்க என்னென்ன செய்கிறாங்க, எப்படியெல்லாம் நன்மை செய்வாங்க, எப்படியெல்லாம் தீமைகள் நடக்குங்கிறத பற்றி தனி காணொலியாக வெளியாகுது. அதையும் பாருங்கள், அதை பார்த்துட்டு இதையும் பாருங்கள். அது தனி காணொலியாக வெளியிட போகிறோம், வெளியிடும். அதை பார்த்துங்க. என்னோடய வீடியோவில் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லா காணொலியும் வெளியாகும். விசுவாவசு வருடங்கள் பலன்களும் போட்டிருக்கேன், ஒவ்வொரு மாத பலன்களும் போட்டிருக்கேன். என்ன காரணம் இப்படி மாறி மாறி போடுறேன் அப்படின்னுலாம், வருட பலங்கிறது வேறு, மாத பலங்கிறது. மாதத்துக்கு ஒரு வாட்டி சூரியன் மாறும், சந்திர பகவான் 2 நாளைக்கு ஒவ்வொரு வாட்டி மாறிட்டு இருப்பார். ஒவ்வொரு கிரகமும் மாறிட்டே இருக்கும். இப்போ சூழ்நிலை மாறும்போது அப்பப்போ கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் கோச்சார ரீதிப்படி நமக்கு கொஞ்சம் இடைஞ்சல்கள் இருந்தாலும் இந்த கிரகங்கள் மாறும்போது சமயத்தில் சூரிய பகவானோட பார்வை அதிகமாகப்பட்டதுன்னா சில விஷயங்கள்லாம் ஒரு சில நல்லதெல்லாம் நடக்கும், தீமைகள் விலகி நல்லது நடக்கும். தீமைகள் இப்போ நடந்துட்டு இருக்கப்ப ஒரு சில பேருக்கு ஜாக்கிரதையாக இருக்கிறத பற்றி நம்ம ஒவ்வொரு மாதமும் காணொளி வெளியாகிட்டு இருக்குது. இந்த பலன்கள் எல்லாமே பொது பலன்கள்னு வச்சுக்கலாம். எல்லா பலன்களும் குரு பகவான் பலன், ராகு கேது பலன், விஸ்வ வருட பலன், மாத பலன் எல்லாமே வந்து நமக்கு ஒரு எச்சரிக்கை பண்ணதான். அதுதான் நான் மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் நல்லா இருக்குன்னு நினச்சிட்டு ஓடி இருக்கக்கூடாது. நல்லா இருக்குன்னு நினச்சி ஓட்டிகிட்டு இருக்கலாம். அதே நேரத்தில் கீழே வந்துட்டோன்னா கொஞ்சம் எழுந்திரிக்க சிரமம். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இப்படி உள்ளவங்க இப்படி போனால் இப்படி போனால் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரூட்டை மெயின்டைன் பண்ணி போகிறது தான், வேறு ஒன்றும் கிடையாது. இந்த பலன்கள்னால் இதுதான்.
நம்ம ஒரு விஷயத்த தொழில் சிறப்பாக இருக்கா அந்த ரூட்டில் நல்லா போகலாம். உடல் ரீதியாக ஆரோக்கியம் சரியில்லையா அந்த ரூட்டில் கொஞ்சம் சிறப்பாக கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்படி தான் வந்து பலன்களோட அனுபவங்கள் எல்லாமே அது அனுபவ ரீதியாக தான் பேசுகிறது தானே ஒழிய சும்மா எல்லோரும் சொல்கிற மாதிரி சொல்லிவிட்டு நம்ம அது மாதிரி போயிட்டுருக்கூடாதுன்னு வச்சுங்களேன். அதில் வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா எல்லாரும் ஒரு சிறப்பாக இருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் எனக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்கிறப்ப நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். எல்லாமே நல்லதாகிவிட்டால் அப்புறம் இறைவனை நாட மாட்டார்கள். இருந்தாலும் பரவாயில்லை, இன்பம் துன்பத்தில் தான் இன்பம். அதை மட்டும் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றிக்கோளாக குறிக்கோளாக கொண்டுங்க. கஷ்டப்பட்டால் தான் இன்பம் பெருகும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நான் ஆரம்பத்துலேருந்து இப்படி தான் இருந்தேன். இன்றைக்கி எல்லாம் வல்ல இறைவன் அருளுடன் சிறப்பாக இருக்குது. அதுதான் வேணும். கஷ்டப்பட்டால் நிச்சயம் பலன் உண்டு. இது என்னுடைய தாரக மந்திரம். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. கஷ்டப்படாமல் எதுவுமே நடக்காது. அதை மட்டும் முதல்ல புரிஞ்சுங்க. இது வந்து எல்லாருக்கும் சொல்கிறேன், எல்லாரும் சொல்கிறாங்க. இருந்தாலும் நீங்கள் ஒவ்வொருத்தையும் உணர்வீங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம சப்ஜெக்ட்டு போவோம். சீக்கிரமாக காணொலி முடிச்சோன்னு போட்டு உங்களை வளரணும் கொளரணும் வளர்த்தக்கூடாது. தனி காணொலியாக ராகு பகவான் கேது பகவானை பற்றி தனி காணொலியாக அவங்க யார் என்னென்னங்கிறத பற்றி தனியாக காணொலி போட்டுருங்க. அதை எது சொன்னால் இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகும், அது தேவையில்லை நமக்கு. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துருவோம். மீன ராசியின் 12ஆம் இடத்தில் ராகுவும் 6ஆம் இடத்தில் கேதுவும் அமர்ந்துள்ளனர். ராகு உத்திரட்டாதி பூரட்டாதி ரேவதி என்னும் நட்சத்திரங்கள் வழியாகவும், கேது உத்திரம் பூரம் மகம் என்னும் நட்சத்திரங்கள் வழியாகவும் எதிர்மறை சுற்றில் பலன் தருவர். மீன ராசிக்கு ராகு தரும் பலன்கள். மீன ராசியின் 12ஆம் இடத்தில் ராகு வந்தவுடனேயே நீங்கள் தொழிலை மாற்றி விடுவீர்கள். ஒரு சிலருக்கு வெளிநாடாகவும் அமையும். இந்த ராகுவின் நகர்வு உங்களை கண்டிப்பாக வேறு இடத்திற்கு மாற்றிவிடும். இந்த காலகட்டத்தில் வெட்டி பந்தாவுக்கு நிறைய செலவழிப்பீர்கள். பெருமைக்காக வெளிநாட்டு பொருட்கள் தான் வேணும், எங்களுக்கு சரிப்பட்டு வரும்னு சொல்லுவீங்களாம். உள்நாட்டு பொருள் அலர்ஜியாகிவிடும். வீண் பெருமையை பேசுவீர்கள். சேமிப்பு என்பது சுத்தமாக இல்லாமல் போய்விடும். இந்த கையில் வாங்கி அந்த கையில் செலவழித்து விடுவீர்கள். உங்கள் தொழில் எப்படியெல்லாம் சட்டத்தை மீறி செயல்படலாம்னு ரொம்ப ரொம்ப யோசித்து செயல்படுவீர்கள். கோவிலுக்கு சென்றாலும் 40 பேர் கவனிக்கிறார்களா என்று நோட்டம் விட்டு பின் சென்று சாமியை வழங்குவீர்கள். தெய்வம் நொந்து போய்விடும். என்னடா வந்து ரொம்ப நேரமாக நிற்கிறானே சாமி, நம்மளை பார்க்க வர மாட்டேங்கிறானே அப்படின்னு அதுவே நொந்து நூடுல்ஸ் ஆகிடுமா. அதனால் வந்து இதெல்லாம் வந்து ராகு பகவானோட உங்களுக்கு நடக்குது.
நீங்கள் சதா பயணம் மேற்கொள்வீர்கள். அது உள்நாடு வெளிநாடு, ஜாலியான படங்கள், பொழுதுபோக்கு இடங்கள், மதுக்கூடங்கள், சூதாட்ட இடங்கள் போல் அலைவது, ஆபத்தான மிருகங்கள் உலாவும் இடத்தில் தீரில் ஜர்னி என உலாவதும், பாம்புகள் இருக்கும் இடத்தில் தைரியமாக செல்வதும், பாம்புகளோட படம் எடுத்துக்கொள்வது, புகைப்பங்களா போவது, அமானுஷ்ய விஷயங்களை அதிக ஈடுபாடு காட்டுவது, ஜாலிக்காக யார் மீதாவது வண்டியை ஏறி சுற்றுவது, அதனை வெளியிடுவது, இந்த இடத்துங்களுக்கு செல்வது, சூனியம் செஞ்சு இடங்களுக்கு சென்று கலந்து கொள்வது, சுடுகாட்டுக்கு போவது, இதெல்லாம் ஜாலியாக. ஏன்னா நார்மல் புத்தியில் ஆட்கள் செல்வதற்கு யோசிக்கும் இடங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த மீனராசியார் அவிழ்த்து விடப்பட்ட கழுதுக்குட்டி மாதிரி அலைவீங்களாம். இவையெல்லாம் ராகு தன் சுயசாரத்தில் 12ஆம் இடத்தில் செல்லும் பொழுது நடக்கும். ராகு பகவான் அவிட்ட நட்சத்திரம் செல்லும் பொழுது அலைச்சல் இருக்கும் தான். அது வேறுபட்ட அலைச்சலாக அமையும். அதாவது அனாவசிய ஜோலிக்கு இதை போட்டிருக்கிற வார்த்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்பலை. போதைக்கு அடிமையாயிடாதீங்க. போதைக்கு அடிமையாயிட்டால் இதெல்லாம் இப்போ உள்ள சூழ்நிலைகள் அதுமாரி இருக்குது. வாயில்லா ஜீவன்களை துன்புறுத்தி விடுவீர்கள் என்ற ஜீவகாருண்ய ஆட்கள் அழைத்து செல்வர். சுடுகாடு போன்ற இடங்களுக்கு சென்றால் ஏற்பட்ட பின்விளைவுக்கு மனோதத்துவ டாக்டரிடம் அலைய வேண்டியிருக்கும். அதாவது ஆக மொத்தம் ராகுவோட சூழ்நிலை வந்து கொஞ்சம் டேஞ்சராக இருக்குது. அதனால் அனாவசியமாக நீங்கள் போய் எதுலையும் மாட்டிக்காதீங்க. உங்கள் உண்டு நீங்கள் உண்டு உங்கள் வேலை. ஏன்னா இழுத்து கொண்டு போய் விடுமா. நீங்களே சும்மா இருந்தாலும் வான்னு சொல்லிட்டு உன் ஃப்ரெண்டு மூலமாக இழுத்து கொண்டு போய் விடுவாங்களாம். அதனால் அது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. கண்ட இடத்துல வீடியோ எடுத்து போட்டு மாட்டிக்காதீங்க. ஏன்னா இப்போ கூட அரசாங்கம் அறிவிச்சிருக்கு, இதை தான் செய்யணும், அந்த இதெல்லாம் அந்த மிலிட்ரியெல்லாம் எடுத்து போடாதீங்கன்னு சொல்லியிருக்கு. அதனால் வந்து கண்ட இடத்துல விட்டு நம்மளாம் போய் காவல்துறையிட்ட மாட்டிக்க வேணாம். வீண் அலைச்சல்கள் ரொம்ப அதிகரிக்கும். அதனால் அது தேவையில்லை. 12ஆம் இட ராகு பெரும்பாலும் கவனமாகவே காலத்தை கொடுக்கிறார். ராகு பகவான் இப்படி இருக்கார். இப்போ கேது பகவான் பார்ப்போம். மீன ராசிக்கு 6ஆம் இடமான ருண ரோக ஸ்தானத்தில் கேது செல்கிறார். கேது அமரும் இடம் பலன்களை அளிப்பார். அதாவது ஒரு பக்கம் ராகு கெடுதல் பண்ணால் கேது நல்லது செய்வார், கேது நல்லது பண்ணால் ராகு கெடுதல் கெடுப்பார். இப்படி தான் வந்து ராகு கேதுவோட அம்சமே எல்லாருக்கும். அரசாங்கம் தந்து கொண்டு இன்னல் நீங்கினாலும் அரசு அதிகாரிகளிடம் இணக்கம் இருக்காது. அரசு மூலம் உங்களுக்கு கடன் தீரும், நோய்கள் குணமாகும், பெண்களால் இருந்து வந்த அவமானம் நீங்கும். எனினும் உங்கள் தினப்படி செயல்கள் அலைச்சல்கள் முடங்கிவிடும். வீட்டை விட்டு வெளியே செல்ல முடியாத நிலை ஏதோ காரணத்தால் உண்டாகிடும். உங்கள் இளைய சகோதரன் கொண்டிருந்த முரண்பாடு நீங்கும். சினிமா கலைஞர்களை பற்றி பேசிக்கொண்டிருந்த வதந்திகள் நிறுத்தப்படும். உங்களை பற்றி தவறாக பேசிட்டு இருந்த கைபேசியெல்லாம் முடிவுக்கு வந்துடும்.
இதுக்கு ஆப்போசிட்டாக தான் கேதுவோட பகவானோட உங்களுக்கு ராசி பகவான் நல்லா இருக்கார். தவறான நபர்களிடம் நீங்கள் கொடுத்து வந்த வட்டி அரசு ஆணையால் நீக்கிவிடும். இப்படி விட்ட சூழ்நிலையே உங்களுக்கு ஏதாவது ரொம்ப சிவியராக பிரச்சனை இருந்ததுன்னா அதை வந்து தடுத்து கேது பகவான் கொண்டாடுவார். உங்களுக்கு மீது போடப்பட்ட வழக்கெல்லாம் வந்து இது கண்டிப்பாக டிஸ்மிஸ் ஆகிடும். அதாவது வாழ்க்கை பிரச்சனையில் ஏதாவது சண்டை கண்டு போயிட்டு திரும்பி இருந்தாங்கன்னா, சண்டை கண்டை போட்டு போயிருந்தாங்கன்னா கண்டிப்பாக இரண்டு பேரும் கை கூடுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. வெகு சிலர் இருக்க இடமின்றி இலக்கில்லாமல் இருந்ததற்கு ஏதோ ஒரு சின்னதாக ஒதுங்குவதற்கு ஒரு வீடு கட்டுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களுக்கு இருந்த இறுக்கம்லாம் வந்து குறைஞ்சி ஒரு நல்ல இணக்கம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதான் சொல்கிறேன், ராகு பகவான் எப்படி செஞ்சாலும் கேது பகவான் நல்லா செய்வார். அதுதான் வந்து இதில் உள்ள விசேஷமே. மீன ராசியில் ஆறாம் இடத்தில் அமர்ந்த கேது ஆறாம் இடம் கெடு பலன்களை அளிப்பதால் உங்களுக்கு நன்மையே உண்டாகும். அளிப்பதால்னா அந்த அளிப்பதில்லை, க்ளோஸ் பண்ணுறாரு அவர். கெடுபலன்லாம் வந்து கேது வந்து க்ளோஸ் பண்ணுறார். மீன ராசியில் 12இல் அமர்ந்த ராகு சிலரை சாதாரண பெருமை செலவையும் பயணமும் தந்து விடுகிறார். வேறு சிலருக்கு திகில் பயண அனுபவம் கொடுஞ்செயலும் செய்கிறார். இவர்களின் செயல்களை இவர்களை ஜாக்கிரதையாக இருந்து செயல்படுங்க. ஆறில் அமர்ந்த காது ஜாதகங்களை எல்லா வித கெடுதலிலிருந்து காத்து வருகிறார், காத்து ரட்சிக்கிறார். கேதுவில் இந்த நன்மை கிடைக்க வேண்டுமானால் நீங்கள் சட்டப்புறமான செயலை செய்யாமல் இருக்க வேண்டும். இதுதான் உண்மை. யோசித்து நடந்து செயல்படுங்கள். நாம் செய்கிற செயல்பாடுகளும் சிறப்பாக இருக்கணும். பரிகாரம் வந்து நீங்கள் ஸ்ரீ துர்கா ஆபத்தார காஷ்டகம் கூறவும். துர்கா ஆபத்தார காஷ்டகம், துர்க்கையை வணங்கவும். சீர்காழியில் அமிர்த ராகுஸ்தலம் என்று வணங்கவும். திருக்காளஹஸ்தி சென்று சேவிக்கவும். விநாயகரை வணங்கவும். அருகிலுள்ள அம்மன் கோயிலில் மாரியம்மனுக்கு எலுமிச்சம்பழ மாலை சாத்தி வணங்கவும். முடிந்த போதெல்லாம் அரச மரத்தடி நாகர்களை 7 முறையாக சுற்றி வரவும். இதனை ராகு காலத்தில் சுற்றுவது நல்லது. ஞாயிற்றுக்கிழமை பைரவருக்கு தேங்காயில் நெய் ஊற்றி 21 மிளகை மஞ்சள் துணியில் கட்டி மஞ்சள் திரி போட்டு தீபம் ஏற்றவும்.
இதுதான் வந்து மீன ராசிக்கு ராகு கேது பலன்கள். ராகு கெடுக்கிறார், கேது நன்மை தருகிறார். இதுதான் வந்து உங்களுடைய தாரக மந்திரம். ஏற்கனவே நீங்கள் வந்து லொட லொடன்னு பேசுவீங்க, இருந்தாலும் இப்போல்லாம் எல்லாத்தையும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு வெற்றி பெற்றால் சிறப்பாக இருக்கும். இதுதாங்கிறது நமக்கு இது கிடையாது. ராகு கேது இப்படி இருக்குன்னா மற்ற கிரகங்கள்லாம் சனி பகவான் இப்போ தான் வந்து கொஞ்சம் விரைசனிலேருந்து ஜென்ம சனிக்கு போயிருக்காரு. அது விரயத்தை இப்போ கொஞ்சம் குறைக்கும். எல்லா சூழ்நிலையும் அனுசரித்து போகிறது ஒன்றே ஒன்று தான், இறை நம்பிக்கை. எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணால் இறைவனே உன்னுடைய குழந்தை, நீ உன்னால் உருவாக்கப்பட்ட ஒரு ஜீவன், நீ தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு நல்லதே நினைங்கள், நல்லதே செய்யுங்கள். அடுத்தவருக்காக வாழாதீர்கள், உங்களுக்காக நீங்கள் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். அடுத்தவங்க பெருமையாக பேசணும்னா நீங்கள் உங்களுக்கு தலையும் தெரியாது, காலும் தெரியாது, வாழும் தெரியாது. ஏன்னா சுபாவமே அப்படி தான், அதை யாராலையும் மாற்ற முடியாது, மாற்ற முடியாது. நம்ம மாறிக்கணும். மீனராசி என்பவர்களே மாறிக்குங்க. மாறினால் மட்டுமே வெற்றி. அடுத்தவங்க செய்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க, ஆனால் செயல்பட மாட்டாங்க. ஆனால் உங்கள் மனசு அது கேட்காது. தயவுசெய்து சூழ்நிலை இப்படி இருக்கும்பொழுது நாம் மாறிக்கணும். மாறி உங்கள் மனசுக்கு எது நல்லதுன்னு தோணுதோ அதை செய்யுங்க. இது அனுபவ ரீதியாக பேசுகிறது, ஏனோ தானோ குருட்டாம்போக்கில் பேசுகிற. எல்லாம் வல்ல இறைவன் செயல் அனைவருக்கும் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளம் திருச்சிடும். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மசர குரு சாத்த பிரம்மா தஸ்மனி குருவே நம. நன்றி, வணக்கம்.